Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இந்த பிப்ரவரி மாதத்தில் முதல் நாளை கர்த்தர் நாம் காண செஞ்சிருக்கிறார். அதற்கு பின்பு நான் மாம்சமான யாவரும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள். அல்லேலூயா. அதுக்கப்புறம் சொல்லுகிறது, ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் மறுபடியும் சொல்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் நமக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். என் ஆவியை ஊற்றுவேன், என் ஆவியை ஊற்றுவேன். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேலே என் மேலே இந்த நாளை நிரப்புவதற்கு அவர் பிரியமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தெரியுங்களா? அவருடைய சிந்தனைகள் நமக்குள்ளே உருவாக வேண்டும் என்பதுதான். அவருடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் நமக்குள்ளே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் என்பதற்காக தான் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அப்போ அவருடைய ஆவியானவர் நம்மை நிரப்பணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி இருக்கணும்? அவருடைய பிள்ளைகளாய் வரணும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஏன் அந்த கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார்? இதை அழகாக சற்று நம்ம நிதானித்து பார்த்தோம் அப்படின்னா, நான் மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன்னு சொல்கிறார். அப்புறம் அவர் சொல்லும்போது, இந்த நாளில் நிறைய பேரை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஊழியத்தின் பாதையில் நீங்கள் நிறைய பேரை சந்திக்க போகிறீங்க, இல்லை உங்களை சந்திக்க போகிறாங்க. ஜீவனுள்ள தேவனுடைய விசேஷித்த வார்த்தைகள் உங்கள் மூலமாக புறப்பட போகிறது. தீர்க்க தரிசனம் வெளிப்பட போகிறது. உங்களுக்கு கர்த்தர் சொப்பனங்கள் மூலமாக பேச போகிறார். நீங்கள் தரிசனத்தை பார்க்க போகிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிற அழகான ஒரு வார்த்தை, நான் மாம்சமான யாவரும் என் ஆவியை ஊற்றுவேன். அது சொல்கிறார் பாருங்க, உங்கள் குமாரரும் உங்கள் குமாரரும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்களாம். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கிறிஸ்துவின் அன்புக்கு நேராக நடத்தப்படும். அந்த ஆவியானவர் நிரப்பும் போது, ஆவியானவர் உங்களுடைய பிள்ளைகள் மேலே கடந்து வரும்போது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் கிருபைகளை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகிறத பார்க்க போகிறீங்க. அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? சந்தோஷமாக சொல்ல மாட்டீங்களா? அதுக்கப்புறம் சொல்றார் பாருங்க, உங்கள் மூப்பர் சொப்பனங்களும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்களாம். சொப்பனமும் தரிசனமும் தீர்க்க தரிசனமும் உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் சபைகளையும் கர்த்தர் நிறைவாக இந்த நாளில் ஊற்ற போகிறார். அல்லேலூயா. ஆண்டோடைய அந்த அன்பு வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆமாம், நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஊழியக்காரர்களாக ஊழியக்காரிகளாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களை நிரப்பப் போகிறார். நசரேயனாகிய இயேசுவே நிரப்பின அதே ஆவியானவர் இதை கேட்டுட்ருக்கிற உங்கள் மேலவே இப்பொழுதே நான் விசுவாசிக்கிறேன், அபிஷேகமாக, வரங்களாக, வல்லமையாக, கனிகளாக உங்கள் வாழ்க்கையில் மறுரூபப்படுத்துகிற அந்த அபிஷேகம் உங்களை நிரம்ப போகிறது. இப்பொழுதே சிலர் இந்த வார்த்தை கேட்கும் போதே அந்நிய பாஷை பேச போகிறீங்க, நலமான நவமான பாஷைகளை பேச போகிறீங்க, தீர்க்கமான பாஷைகளை பேச போகிறீங்க.
அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை பாஷையை பேசி பேசி தீர்க்கதரிசனம் உரைக்க போகிறீங்க. அப்படியாப்பட்ட ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் இப்போது ஊற்றி கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்லிக்கிறேன், இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற சிறு பிள்ளைகளாக இருக்கிறீங்களா, உங்களுக்கு விசேஷித்த கிருபையை கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற பெரியவங்களாக இருக்கிறீங்களா, பலவீனமாக இருக்கிறீங்களா, உங்களுக்கு கர்த்தர் பலத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க போகிறார். சரீர பிரகாரமாக மனசுலையும் வேதனையோடு புலம்பலோடு இருக்கிறீங்களா, உங்கள் குடும்பத்தில் கஷ்டமான சூழல் இருக்கிறதா, ஆவியானவரே உங்கள் குடும்பத்துக்கு வந்த பின்பு உங்களுடைய தேவைகள் வராதா? உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கர்த்தர் பூர்த்தி செய்ய மாட்டாரா? செய்ய போகிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களை நிரப்ப போகிறது. தேவனுடைய அன்பு நிரப்ப போகிறது. எனக்கு ஒன்றுமே இல்லையே என்று சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்களே, ஆவியானவரே உங்கள்கிட்ட வந்த பின்பு எல்லாம் உங்களுக்கு வராதா? வரும். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை கர்த்தர் செய்வார், அதிசயங்களை செய்வார். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய அன்பு கரம் பிள்ளைகளை தொடுவதற்காய் ஸ்தோத்திரம். என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னீங்களேப்பா, உங்கள் ஆவியின் அபிஷேகத்தை நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தர் மேலேயும் ஊற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் அற்புதம் செய்து கை ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.